விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் சின்னத்திரை நிகழ்ச்சிகளின் மூலம் பிரபலமானவர் தான் நாஞ்சில் விஜயன். பெரும்பாலும் இவர் தனது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து இதுவரை பெரிய அளவில் எதுவும் பேசியதில்லை. இந்த நிலையில் நாஞ்சில் விஜயன் மீது திருநங்கை ஒருவர் அளித்த புகார் சமூக வலைதளங்களில் மிகவும் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. மேலும் அந்த புகாரில் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஆதரவாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் கடந்த சில மாதங்களாக நாஞ்சில் விஜயன் தன்னிடம் பேசுவது இல்லை என்றும் திடீரென விலகிச் செல்வதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இதனால் தங்கள் நட்பை மீண்டும் சேர்த்து வைக்க வேண்டும் என்று அந்த திருநங்கை அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். சினிமா பிரபலங்கள் சர்ச்சையில் சிக்குவது தற்போது அதிகரித்து வருகிறது. சமீபத்தில் கூட சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் மீது அவரது இரண்டாவது மனைவி புகார் அளித்திருந்தார். அதை பார்த்துதான் தனக்கு தைரியம் வந்ததாக இந்த திருநங்கை அவர்களும் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து நாஞ்சில் விஜயன் இன்னும் வெளிப்படையாக எதுவும் பேசவில்லை. ஆனால் இந்த சர்ச்சை எழுந்த சமயத்தில் அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவை போட்டுள்ளார். அதில் அவர் வெள்ளை வேஷ்டி சட்டை அணிந்து சிரித்துக் கொண்டே மேடையில் பேசுவது போன்ற புகைப்படத்திற்கு உன்னை பற்றி யார் என்ன சொன்னால் என்ன, நீ இந்த காதில் வாங்கி அதை அந்த காதில் தள்ளு என்ற பாடலையும் பயன்படுத்தியுள்ளார். இந்த பதிவு பலருடைய கவனத்தையும் ஈர்த்து வந்த நிலையில் குறிப்பாக இந்த பதிவில் ரோபோ சங்கரின் மருமகனான கார்த்திக் அவர்கள் வாத்தலைவா வாத்தலைவா என்று கமெண்ட் செய்திருக்கிறார். அதற்கு நாஞ்சில் விஜயனும் நன்றி ஐயா என்று பதிலளித்துள்ளார். இந்த உரையாடலின் கீழ் ரசிகர்கள் இருவரையும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். ஒருபுறம் தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்த புகார் எழுந்துள்ள நிலையில் இப்படி மறைமுகமாக பேசுவது தவறு என பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.